ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் என்ன பார்க்கணும்னா விஜய் டிவியில் புதுசாக சிந்து பைரவி கச்சேரி ஆரம்பம் அப்படிங்கிற serial வந்து ஆரம்பிச்சிருக்காங்க. இந்த சீரியலில் என்ன படம் போட்டிருக்காங்கன்னா, வீட்டுக்கு வீடு வாசப்படி தொடர் வந்து பார்த்திங்கன்னா ஹீரோ தான் இதில் வந்து ஹீரோவாக நடிக்கிறாரு. அதில் உள்ள ஹீரோயின் தான் வந்து பார்த்திங்கன்னா இதுலேயும் வந்து ஹீரோயினாக நடிக்கிறாங்க. இப்போ என்ன அப்படின்னா வந்து பார்த்திங்கன்னா ஹீரோயின் வந்து கா ஹீரோ வந்து காதலிக்க ஆரம்பிக்கிறா காதலிக்க ஆரம்பிக்கிறாங்க. ஆனால் ஹீரோ வந்து பயப்படுறாரு. அவர் ஒரு டாக்டரு. இப்போ வந்து நான் என்ன பண்ண போகிறேன் தெரியுமே, எனக்கு க இது இருக்குது, எனக்கு சாப்பிட முடியல அப்படி இப்படின்னு சொல்கிறாங்க. உடனே வீட்டில் இந்த அம்மா அப்பா வர சொல்லுங்கள். சரி சரி வர சொல்கிறேன், எப்போ எங்கே வர சொல்லணும் அப்படின்னு சொல்லி உனக்கு கல்யாணத்தை பண்ண வேண்டியதான் அப்படி இப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ இந்த serial வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாவது ஹீரோயின் வந்து ஆரம்பிக்கிறதுனாலே விலகி போயிட்டா அப்படின்னு சொல்கிறாங்க. அதனால் இந்த ப்ரோமோ ரெண்டு ஹீரோ ரெண்டு ஹீரோயின் வந்து போட்டிருக்காங்க. செல்லம்மா சீரியலில் வில்லனாக நடித்த மாணிக்கம் தான் வந்து இன்னொரு ஹீரோ, அவருக்கு ஜோடியாக ரவீனாவும் இதில் ரெண்டு பேர் வந்து நடிக்கிறாங்க. பார்க்கலாம். இந்த தொடர் வந்து பார்த்திங்கன்னா பிக் பாஸ் சீசன் முடிகிறதால ராத்திரி பத்து மணிக்கு வந்து ஆரம்பிச்சிருக்காங்க. ஜனவரி இருபதாம் தேதியிலேருந்து பத்து மணிக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பார்க்கலாம். ஏன்னா இந்த வாரத்தோட பிக் பாஸ் முடியறதுனால ரெண்டு காலி இடம் வருது. ஒன்று வந்து சிந்து சிறகடிக்க ஆசை, இன்னும் இது சிறகடிக்க ஆசை ஒம்பது மணிக்கு போடுறாங்க. ஒம்போதரை பத்து ரெண்டு இடம் வருது. ஏற்கனவே ஐயனார் துணை ஒரு serial வந்து வரப்போகுது. பார்ப்போம். இந்த வீடியோ பிடிச்சா மறக்காமல் சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.